சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு ஆன்மீக நண்பர்கள், இலக்கிய இலக்கணம் அறிவியலாளர்கள் அனைவரையும் சிரம் சார்ந்து கரம் கூப்பி வணங்குகிறேன். வணக்கம். தமிழன் அறிவியல். கல் தோன்றா காலத்தே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. அந்த தமிழ்குடியில் சித்தர்கள் 18 சித்தர்களும் தமிழ் அறிவியலை பயன்படுத்தி இருந்தார்கள். அதில் தற்போதைய அறிவியல் தமிழன் அறிவு என்று சொல்கிறோம் நாம். தமிழன் அறிவியல் என்பது வேறு. அந்த காலத்தில் 18 சித்தர்கள் பயன்படுத்திய முதன்மையான தொல்காப்பியம் முதல் கொண்டு 18 சித்தர்களின் வழி வந்திருக்கிறார்கள். அதில் கூட நாம் இப்பொழுது சொல்கிறோம், எடுத்துக்காட்டாக சூரியனுக்கு பல்வேறு பெயர்கள் உள்ளது. பகலவன், சூரியன், கதிரவன், வெய்யோன், கூர்த்தவன் என்று பல்வேறு பெயர்கள் இருக்கிறது. ஆனால் தமிழன் அறிவியலில் என்று எடுத்துக்கொள்ளும்போது ஒரு நாள் விடியற்காலையிலிருந்து, அதாவது சூரியன் உதிக்கும் போதிலிருந்து மறையும் வரை அவருக்கு கால நேரத்தின் அடிப்படையில் வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு கால நேரங்களில் வெவ்வேறு பெயர்கள் வைத்து அழைத்திருக்கிறார்கள் நம் 18 சித்தர்கள். உதிக்கின்ற சூரியன் விடிகாலை 5:30 மணி முதல் 6 மணி வரை எப்பொழுது உதிக்கிறதோ அந்த நேரம் அவருக்கு பெயர் கதிரவன் என்று சொல்லியிருக்கிறார்கள். 10 மணி முதல் அந்த கதிரவன் என்ற பெயர் நிலைக்கிறது. 18 சித்தர்கள் வகுத்த வகையில் பார்க்கும்போது தோன்றிய உதிக்கும் நேரம் முதல் 12 வரை கூட அந்த கால நேரத்தை கதிரவன் என்று சொல்கிறார்கள். 12 மணி முதல் 2 மணி வரை அந்த காலகட்டங்கள் கதிரவன் என்ற சொல் மாறி அவருக்கு பெயர்கள் மாறி வரும் வகையில் அந்த கால நேரத்தில் அந்த சூரியனின் கதிர்வீச்சு எந்த அளவில் உள்ளதோ அதுவரையில் அவருக்கு ரவி என்ற பெயர் வைக்கப்படுகிறது. அதனால்தான் 18 சித்தர்கள் ரவியில் காய வைத்து பொடி செய்து சூரணம் செய்ய வேண்டும் என்று மூலிகைகளை பற்றி சொல்லும்போது சொல்கிறார்கள். அப்பொழுது காலை விடியற் காலை சூரியன் உதிக்கும் போதிலிருந்து 12 மணி வரை கதிரவன், 12லிருந்து 2 மணி வரை ரவி, 2 மணி முதல் சூரியன் மறையும் வரை உள்ள காலம் சூரியன் என்று அழைக்கப்படுகிறது. மற்றபடி பகலவன், கூர்த்தவன், ஞாயிறு இந்த பெயர்கள் எல்லாம் தமிழின் அடிப்படையில் வந்த பெயர்களாக உள்ளது. தமிழன் அறிவியலை நாம் எப்படி மறந்தோம் தெரியவில்லையா? அது காலங்கள் மாற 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 சித்தர்கள் அவர்களுக்குரிய பரிபாஷையில் மட்டுமே பயன்படுத்தும் வகையில் அமைந்துவிட்டது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று சொல்லும்போது தமிழன் முதன் முதலில் இந்த உலகில் முதன் முதலாக ஆதி தமிழன்களாக நம்முடைய முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சைகையினால் பேசப்பட்ட மொழிகள் பரிபாஷையினால் பேசப்பட்ட மொழிகள், சப்தங்கள் ஒலி கொண்டு பேசப்பட்ட மொழிகள். மொழி உருவாகுவதற்கு முன் சைகைகளால் தான் மனப்பரிமாற்றம் நடைபெற்றது. அப்பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய கருத்தை மற்றவருக்கு சொல்லும் போது நமக்கு தேவையானதாக இருந்தது மொழி. அந்த மொழி எப்படி ஏற்பட்டது? அந்த மொழி என்ற சொல்லை முதலில் பிரிக்க முடியுமா, பிரிக்க முடியாதா? மொழி என்ற சொல் இரண்டே எழுத்தாலானது, மொ ழி. பிரிக்க முடியுமா? மொழி எப்பொழுது உருவாகிறது? ஒரு சப்தம் நிசப்தமாக இருந்த நிலையிலிருந்து சப்தம் உண்டாகும் போது, முதன் முதலாக ஒலி உண்டாகும் போது மொழி பிறக்கிறது. அப்பொழுது மொழியை பிரிக்க முடியுமா என்றால் பிரிக்க முடியும். நன்னூல் சூத்திரம் சொல்கிறது, இம் கூட்டல் ஒலி. இம் என்றால் மௌனமாக இருக்கும் நிலை. மௌனத்தை ஒழித்து பிறப்பதுதான் மொழி. அதனால்தான் இம் கூட்டல் ஒலி. அம்மா வந்து பராசக்தி என்று வைத்துக் கொள்ளலாம் எடுத்துக்காட்டுக்கு. முருகனை குமரனை அழைக்கிறார். குமரா, எப்பொழுது அந்த உடலில் இருந்து மொழி என்கிற அந்த சப்தம், முதல் சப்தம் வெளிவருகிறதோ, மௌனத்தை ஒழித்து அந்த சப்தம் வரும்போதே மொழி பிறந்து விட்டது. அதனால்தான் இன்று ஓரெழுத்து ஒரு மொழிகள் தோன்றியது. நீ, வா, கை, போ, தீ, இதெல்லாம் ஓர் எழுத்து ஒரு மொழி. ஒரே ஒரு சப்தம் மட்டும்தான். இத்தனை சப்தங்களையும் நம்முள் அடக்கி வைத்துதான் தெய்வத்துக்கு நிகராக மனிதர்களை தாண்டி நாம் தேவர்களாக வேண்டும் என்ற நிலைக்கு உயர்ந்த வேண்டும் என்றால் ராஜயோகம், வாசியோகம் இவையெல்லாம் சொல்கிறது. இந்த மௌனத்தை ஒழித்து பிறந்த மொழிகளில் இருந்து வந்ததுதான் முதன் முதலில் அகரம் என்பது சிகரம் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் திருவள்ளுவர் கூட அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, இறைவன் இந்த உலகை படைத்தான் என்பதற்கு இதை விட வேறு சான்று தேவையில்லை. அகரத்தை முதன்மையாக பெற்றதுதான் அனைத்து எழுத்துக்களும். அம்மா தாய் தெய்வத்துக்கு சமமாக போற்றப்படுகிறார்கள். அதிலும் ஆ என்ற எழுத்து உண்மையாக வருகிறது. இக் கூட்டல் ஆ கா. ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேர்ந்ததுதான் உயிரும் மெய்யும் கலந்த உயிர்மெய் எழுத்து. இக் மெய்யெழுத்து கூட்டல் ஆ வந்து உயிரெழுத்து, உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர் உயிர் எழுத்து என்று சொல்கிறார்கள். ஆ உயிரெழுத்து, இம் மெய்யெழுத்து, மா உயிர்மெய் எழுத்து. அந்த குழந்தை தாயினிடமிருந்து கர்ப்பத்தில் இருந்து வெளியில் வந்த பிறகு முதன்மையாக சொல்லும் அழைக்கும் முதல் எழுத்தே அம்மாதான். மேல் இனங்கள்னா தன்னை விட மேலானவர்கள் தாய்கள். அதனால் தான் மாதா பிதா குரு தெய்வத்திற்கு சமம் என்று சின்முத்திரை காட்டப்படுகிறது. மாதா பிதா குரு தெய்வத்திற்கு சமம். அப்பொழுது பார்க்கும்போது அம்மா, அப்பா, அண்ணன், அக்காள் இவர்கள் எல்லாவற்றிலும் முதன்மை எழுத்து ஆ. நன்னூல் சூத்திரம் சொல்கிறது, உயிரோடு உடல் மீது உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே நன்னூல் சூத்திரம். இதை அவர் இலக்கணத்திற்கு தான் சொன்னாரா அல்லது நம் உடலுக்கு தான் சொன்னாரா? தொல்காப்பியமும் ஆன்மீகமும் என்ற ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன். உடல் மீது உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த உடல் வந்து ஜீவன் அற்ற உடல். அதில் உயிர் கலந்தால் ஜீவன் அற்ற உடல் சவமாக இருப்பதற்கு சமம். அப்போது சிவமாகிய உயிர் வந்து போகும்போது அது சிவமாகிறது. அந்த உயிர் வெளியே சென்ற பிறகு அது சவமாகிறது. அதனால்தான் உயிரை வந்து இறைவனுக்கு சமமாக நாம் ஒப்பிட்டு வருகிறோம். எத்தனையோ ஐந்தறிவு படைத்த அந்த ஜீவன்கள் வரை ஒன்றிற்கு ஒன்று ஓரளவு மட்டுமே ஏதோ ஒரு கஷ்ட காலங்களில் துணை செய்து கொள்ள முடியுமானால் மனிதனால் எல்லாமே செய்ய முடியும். நாய்க்கு அடிபட்டது என்றாலும் சரி, பறவைகளுக்கு அடிபட்டாலும் சரி, தெய்வம் போல் வந்து ஏன் மனிதனுக்கே ஒரு பிரச்சனை என்றாலும் யாரோ ஒருவன் வந்து நிற்கிறான், தெய்வம் மாதிரி வந்து என்னை காப்பாற்றினான் என்று சொல்கிறோம். இந்த 18 சித்தர்கள் தன்னுடைய மூலிகைகளில், மருத்துவ பொருள்களில் தமிழகம் முழுவதுமே, இந்தியாவில் முழுக்க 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 எல்லாமே மருத்துவ பயனுள்ள தாவரங்கள் தான். அத்துணை தாவரங்களையும் மூலிகைகளில் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு சித்தரும் இந்த தமிழ்நாடு முக்கியமாக ஒவ்வொரு கோவில்களில் ஜீவசமாதியாக உள்ளனர். முதன்மையாக எடுத்துக்கொள்ளும் போது திருமூலர் சிதம்பரம், இடைக்காடர் திருவண்ணாமலை, கொங்கணவர் சித்தர் திருப்பதி, தன்வந்திரி பகவான் சொல்லவே தேவையில்லை, மருத்துவ கடவுள் எங்கே ஜீவசமாதி ஆயிருக்கிறார் என்று பாருங்கள். வைத்தீஸ்வரன் கோயில் பல நோய்களை நிவர்த்தி செய்யும் இடம். முத்துக்குமாரசாமி அங்கு சிறு குழந்தையாக முருகப்பெருமான் அங்கு வீற்றிருக்கிறார். முத்துக்குமாரசாமி பாடியவர் குமரகுருபரர், மீனாட்சி அம்மை குரம் பாடியவரும் குமரகுருபரர். இரண்டு பேருமே 5 மொழிகளை புலம் பெற்ற அந்த குமரகுருபரர் 2 சிற்றிலக்கியங்களை படைத்திருக்கிறார். தமிழில் இல்லாத இலக்கியங்களா? எப்பொழுது மொழி தோன்றியதோ ஆராய்ச்சியாளர்கள் அப்பொழுதே தமிழில் மேன்மை பெற்று ஒவ்வொரு மொழி அறிவையும் பெற்று தர்க்கங்கள் வாயிலாக சிறந்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது நம் திருக்குறளுக்கே ஒரு காலகட்டத்தில் அது அரங்கேறுமா என்ற நிலையில் சங்க பலகையில் பொற்றாமரை குளத்தில் தூக்கி வீசிய பொழுது ஔவையார் அழைத்து செல்கிறார் திருவள்ளுவரை. அங்கிருக்கும் சங்க புலவர்கள் இது சரியானதா, இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா, சொல்லும் பொருளும் சரியாக உள்ளதா என்று பார்க்கும்போது பொற்றாமரை குளத்தில் தூக்கி வீசியேற்றப்பட்ட அந்த திருக்குறளை சங்க பலகை மேலேயே கொண்டு வந்து அது உலகப் பொதுமறையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது இப்பொழுது. அந்த காலத்தில் சங்கம் வைத்து தமிழை வளர்த்தார்கள். இன்று சங்கம் வைத்து ஜாதியை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த பாண்டியன் நாட்டு அரண்மனை முதல் கொண்டு அனைத்து புலவர்களும், ஏன் அரசர்களும் கூட தமிழ் புலமை மிக்கவர்களாக இருந்தார்கள். தமிழை ஆண்ட, தமிழ் மண்ணை ஆண்ட பாண்டவ மன்னன் இருப்பிடத்தில்தான் மீனாட்சி அம்மை அங்கையர்கண்ணி என்று சொல்வார்கள். அங்கம் என்றால் உடல், அங்கம் கூட்டல் கயல் கூட்டல் கன்னி. அங்கத்தில் கயல் போன்ற மீன் போன்ற கண்களை உடைய கன்னி அங்கையர்கண்ணி மீனாட்சி அம்மை. மீன் போன்ற கண்களை உடையவர்கள். இப்படி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த போதுதான் முதன் முதலாக இரண்டு பெரிய இதிகாசங்கள் நம் இந்தியாவில் தான் தோன்றியது. அது மூன்று இதிகாசங்கள் என்று இருந்தது. சிவரகசியம் மறைக்கப்பட்டு விட்டது அல்லது மருவி காலத்தில் மறைந்து விட்டது என்று சொல்லலாம். இரண்டு பெரிய இதிகாசங்கள், ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம். இத்தோடு விட்டார்களா? ஐம்பெரும் காப்பியங்கள், ஐம் சிறு காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஐந்து சிறு காப்பியங்கள் உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. இத்தோடு 8 நூல்கள், மேற்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள். மேற்கணக்கு நூல்கள் என்று சொல்லும்போது நன்னூல் சூத்திரம் என்ன சொல்கிறது? முதல் நூல் என்று எடுத்துக்கொள்கிறார்கள். 8 தொகை நூல்களில் முதல் நூல் எது என்று பார்க்கும்போது நற்றிணை, புறநானூறு எல்லாம் பின்னாடி வருகிறது. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறமென இத்திரத்தை 8 தொகை நூல்கள் என்று சொல்கிறார்கள். பத்து பாட்டு நூல்கள் எடுக்கும்போது அதில் முதல் நூன்றாக திகழ்வது திருமுருகாற்றுப்படை, நக்கீரர் எழுதியது. இதில் 5 ஆற்றுப்படை நூல்கள் வருகிறது. கடைசியில் வருவது மலைப்படுகடாம் என்கிற கூத்தராற்றுப்படை. அதற்கு வேறு பெயர் கூத்தர்கள் இறைவனிடம் பொருள் பெற்று, அரசனிடம் பொருள் பெற்று சென்று பாடி கூத்தாடிய ஒரு கூத்தன் பொருள் பெற்று செல்லும்போது எதிரில் வருகிற அந்த மற்றொரு குழுவிற்கு ஆற்றுப்படுத்தி இந்த அரசரிடம் சென்றால் நாம் பொருள் பெறலாம் என்று வழிநடத்தி அவர்களுக்கு வழி அனுப்பி வழி காண்பித்து பொன்னையும் பொருளையும் பெற்று வருவது கூத்தராற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை பாடல்கள் பாடி பொருள் பெற்று வருவது சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை அப்படி அமைகிறது. ஆனால் இறைவனின் அருளை இறைவனை பாடி அவனருள் பெற்று எதிரில் வரும் மற்றொரு புலவனிடம் இந்த இறைவனை பற்றி பாடி வா, அவனிடம் இறைவனின் அருள் கிடைக்கும் என்று முதன் முதலில் துவங்கியது திருமுருகாற்றுப்படை, நக்கீரர் எழுதியது. இந்த பத்துப்பாட்டு நூல்களில் முதன்மை இடம் பெறுவதும் அதுதான். திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முதலில் முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம், இதுதான் கூத்தராற்றுப்படை. அப்பொழுது இந்த இரண்டும் 10 பாட்டு 8 தொகையும் 18 மேல்கணக்கு நூல்கள். அப்பொழுது 18 கீழ்கணக்கு நூல்கள் என்று ஒன்று வர வேண்டும் இல்லையா? எதில் ஆரம்பிக்கிறது தெரியுமா? உலக பொதுமறையான திருக்குறள் முதலிடம் பெறுகிறது. ஆலும் வேலும் சொல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இந்த 2 என்பது திருக்குறளை சொல் குறிக்கிறது, 4 என்பது நாலடியாரை குறிக்கிறது. எனவே இரண்டும் அடுத்தடுத்த நூல்களாக வருகிறது. திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இனிவை 40, இன்னா 40, களவழி 40, கார் 40, திணைமாலை 50, திணைமாலை 150. இத்துடன் அனைத்து 18 கீழ்கணக்கு நூல்கள் இவற்றில் அடங்கிவிடுகிறது. இத்துடன் விட்டார்களா? எத்தனை நூல்கள் தமிழகத்தில் நம் இலக்கியங்கள் கொட்டி கிடக்கின்றன. சிறு நூல்கள், சிற்றிலக்கியங்கள், 96 வகை சிற்றிலக்கியங்கள். தூது, உலா, பரணி, பிள்ளைத்தமிழ், குறவஞ்சி, பள்ளு, புறம், காவடி சிந்து, இப்படி 96 வகை சிற்றிலக்கியங்கள் உள்ளன. இத்தனை பெரும் குவியல்கள் இலக்கணத்தை வைத்து இலக்கியங்கள் எழுதினார்களா, இலக்கியங்களை வைத்து இலக்கணம் படைத்தார்களா என்று தெரியாத அளவில் உள்ளது. இத்துணை பொற்குவியல்களை நாம் வைத்துக்கொண்டு தமிழன் அறிவியலை விட்டது போல் இப்பொழுது தற்போது உள்ள நாம் தமிழகத்தை விடக்கூடாது. ஒவ்வொருத்துக்கும் சொல்லும் பொருளும் ஆய்ந்து நாம் பயன்படுத்தி நம்முடைய வாழ்வில் நாம் வெற்றி காண வேண்டும் என்பதற்காகவும் அறத்தை நிலைநாட்ட வேண்டும். தமிழ் என்றால் அறம். அப்பொழுது அறத்தோடு வாழ்கின்ற வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கையாக இருக்கும் என்பதை தான் சரியாக பிரம்மச்சரியம் ஒவ்வொரு வகையிலும் நாம் படிக்கும்போது கற்கும் காலத்தை பிரம்மச்சரியம் என்று சொன்னார்கள். அதன் பிறகுதான் குடும்பஸ்தன், கிரகஸ்தன், அதன் பிறகு வானப்பிரஸ்தம், அதன் பிறகு வீடு பேறு எய்ய வேண்டும். இந்த 5 பெரும் காப்பியங்கள் சிறு காப்பியங்களுக்கு என்ன வித்தியாசம்? அறம், பொருள், இன்பம், வீடு பேறு நான்கையும் சொல்வது பெருங்காப்பியம். இந்த அறம், பொருள், இன்பம், வீடில் ஏதோ ஒன்று இல்லை. அறம் இருக்கிறது, பொருள் இல்லை. இன்பத்தை பற்றி சொல்கிறது, வீடு பேரை பற்றி சொல்கிறது. இதில் ஏதோ ஒன்று இல்லை என்றால் அது சிறுகாப்பியம். அப்படி பார்க்கும்போது இதை இயற்றிய புலவர்கள் ஒவ்வொரு குள்ளும் சிறப்பான தமிழை கையாண்டு மேலும் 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 தமிழகத்திற்கு பல பொற்குவியல்களை கொண்டு வந்து கொட்டியிருக்கிறார்கள். இது வந்து வெறும் இலக்கியங்கள் மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இலக்கணங்கள் பார்க்கும்போது முதல் நூலாக தோன்றியது தொல்காப்பியம். இரண்டாவது என்று சொல்லும்போது அகத்தியம், நன்னூல் சூத்திரம், தண்டி அலங்காரம். ஒவ்வொரு வாழ்வியலை எப்படியெல்லாம் இல்லறவியல், துறவறவியல், ஒவ்வொன்றிற்கும் களவியல், கற்பியல் என்பதெல்லாம் சரியாக வகுத்து வைத்திருக்கும் இந்த தமிழை நாம் மேன்மேலும் கற்று நம் தமிழகத்திற்கும் நம் தமிழ் குடும்பத்திற்கும் தமிழ் பாரம்பரியம் கலாச்சாரம் மேம்படவும் நம் மாணவர்களுக்கும் நம் வீட்டு சிறார்களுக்கும் கையில் எப்பொழுதுமே அலைபேசியை கொடுத்து மேலே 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 தள்ளிக்கொண்டு செல்வதால் மூளைத்திறன் மிக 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 குறைந்த, நினைவாற்றல் குறைவதாக சொல்கிறார்கள். இத்தகைய நூல்களை பற்றி அவர்கள் படிக்கவும் முடியவில்லை. படிக்காதவர்கள் தயவு செய்து இப்படிப்பட்ட ஒரு காணொலியை பார்த்தால் நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டு தன்னுடைய குழந்தைகளையும் வழிநடத்தி சிறப்பான ஒரு சமுதாயத்தை ஊக்குவிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.